ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மித்ராவும் சுதாகரும் பாரதிக்கு திருட்டு பட்டம் கட்டுறாங்க. அப்போ மனோவும் வந்து நிற்கிறாங்க. மனோ, டே 2 லட்சம் ரூபா பணத்தை தடத்தில் போகிறவனுக்கு எடுத்து கொடுத்துட்டு இப்போ வழி தெரியாமல் இங்கே வீட்டு தாலியை எடுத்துட்டீங்களான்னு சொல்லி சுதாகர் மனோவையும் பாரதியும் திட்டிட்டு இருக்கும்போது ஆதி சொல்கிறாங்க, இதை பார் மனோ, இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ளேயே எங்கள் அம்மாவோட தாலி என் கைக்கு வந்தாகணும்னு சொல்கிறாங்க ஆதி. இதை கேட்ட மனோ பாரதி கிட்ட சொல்கிறாங்க, ஐயோ அக்கா, அந்த தாலி எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது, என்ன போய் தாலி எடுத்தான்னு சொன்னால் நான் என்னக்கா செய்வேங்கிறாங்க. பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இது எல்லாத்துக்கும் பின்னாடி வேறு யாரோ இருக்காங்க, யாரோ நம்ம மேலே இருக்கிற வெறுப்பில் இப்படி ஒரு சதி வேலை பார்த்துருக்காங்க மனோ, என்ன நடந்ததுங்கிறத நம்ம விசாரிச்சு பார்க்கலாம், வா போய் முதல்ல அந்த பைனான்சியரை பார்க்கலாம், யார் உங்ககிட்ட கொண்டு வந்து பணம் கொடுத்தான்னு கேட்கலான்னு சொல்லி மனோ பாரதி ரெண்டு பேரும் பைனான்சியர் பாண்டியனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அக்கா, மாமா பேசுனதே நினச்சி பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொடுக்காத பணத்தை எப்படி அந்த பைனான்சியர் கொடுத்ததா சொல்லுவார்? அப்போது நீ சொல்கிற மாதிரி இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்குக்கா, அந்த பாண்டியனை பார்த்து கேட்டால் தான் நமக்கு உண்மையான முடிவு கிடைக்குங்கிறாங்க. ஆமாம் மனோ, அவர் வீடு உனக்கும் தெரியுமல்லங்கிறாங்க. எனக்கு தெரியும்க்கா, போய் பார்க்கலாங்கிறாங்க.
பாரதி
பாரதியும் மனோவும் போய்கிட்டு இருக்கும்போது மனோ சொல்கிறாங்க, அக்கா இந்த கடையில் எனக்கு காசு வர வேண்டியது இருக்குது, அது என்னங்கிறத நான் போய் பார்த்துட்டு வரேன்க்கா, அதுக்கப்புறம் போய்க்கலாங்கிறாங்க. சரி மனோ பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
மனோ
பைக்கை நிறுத்திட்டு கடைக்குள்ளே போகிறாங்க. இந்த பக்கம் பாரதி பைக்கு பக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக ஒரு கார் ஒன்று வேக வேகமாக வந்துட்டு இருக்கு. அங்கே ஒரு ரோட்டுக்கு அந்த பக்கமாக ஒரு பாப்பா பால் விளையாடிக்கிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது அந்த கார் வந்ததும் அந்த பாப்பா மேலே முட்டி மோதிடுது. அந்த பாப்பாவும் ஐயோ அம்மான்னு அலறி அடிச்சு துடிச்சு கீழே விழுந்துடுறா. அங்கே இருந்த எல்லாருமே ஐயோ பாவமேன்னு அலறி அடிச்சு துடிச்சு ஓடி வராங்க. பாரதி வந்ததும் பாப்பாவை பார்த்து மடியில தூக்கி வச்சு, என்னாச்சுன்னு தெரியலையே, கார் பட்டதும் இப்படி கீழே விழுந்துட்டாளேன்னு சொல்லி எல்லாரும் அலறி துடிக்கிறாங்க.
குழந்தை
மனோவும் வந்து இது யார் வீட்டு குழந்தைன்னு தெரியலையே, விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை மேலே இப்படி கார் விட்டு மோதிட்டு போயிட்டாங்களே, கொஞ்சம் பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு கார்காரரை திட்டுறாங்க. குழந்தையோட அம்மா அந்த பக்கம் நின்று பார்த்தவங்க தான் குழந்தைக்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்சதும் அவங்களும் அலறி துடிச்சு ஓடி துடிச்சு வந்து தான் குழந்தைய பார்த்ததும் அவங்க மயக்க நிலைக்கு போயிடுறாங்க.
குழந்தையோட அம்மா ரோட்டுக்கு அந்த பக்கம் நின்று பார்க்குறாங்க. குழந்தை அடிபட்டு கீழே விழுந்ததை பார்த்ததும் அவங்களும் அலறி வராங்க.
அவங்க ஒரு பக்கம் விழுந்து கிடக்குறாங்க, குழந்தை ஒரு பக்கம் விழுந்து கிடக்குது. அங்கே வந்து அவங்க கூட்டம் சேர்ந்துடுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் எடுத்து அவங்க அம்மாவுக்கு மயக்கம் தெளிய வைக்கிறாங்க. இந்த பக்கம் குழந்தைக்கு அடிபட்டுருச்சேன்ட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணுங்கிறாங்க. மனோபாரதி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு என்னம்மா என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. ரோட்ல கார் வந்தது தெரியாம குழந்தை பால் விளையாடி வந்து விழுந்துட்டான்னு சொல்றாங்க. சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க பாரதி. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு அம்மாவும் பொண்ணுக்கும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக பாதிப்பான அடியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது வந்திருக்காங்களான்னு கேட்கும்போது அவங்கள பற்றி யாருக்கும் எதுவும் தெரியலைங்கிறாங்க.
அந்த
அம்மாவோட பர்ஸ் எங்ககிட்ட தான் இருக்குது, ஒருவேளை இதில் ஏதாவது அட்ரஸ் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி அந்த பர்ஸை விரித்து பார்க்குறாங்க. அதில் அந்த குடும்பத்தோட அட்ரஸ் இருக்குது.
அந்த
அம்மாவோட வீட்டுக்காரரோட ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க மனோ. அந்த பக்கம் பாண்டியன் தான் பேசுறாரு. யாருங்க நீங்க, யாரு இந்த ஃபோன் நம்பர்ல இருந்து கூப்பிடுறீங்கன்னு கேட்குறாங்க. சார், உங்க ஒய்ஃபுக்கும் உங்க பொண்ணுக்கும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்டதும் பாண்டியன் பதறி போயிடுறாரு. என்ன சார் சொல்றீங்க, என் ஒய்ஃபும் என் பொண்ணும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாங்கிறாங்க. ஆமாம் சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க பொண்ணு விளையாடிட்டு இருந்தா கார் வந்தது தெரியாம கார்ல வந்து இடிச்சிட்டா. இப்போ பரவாயில்ல சார், அவ்வளோ ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை, இருந்தாலும் கரெக்டான நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்திட்டோம், கொஞ்சம் நேரத்தில் கண்ணு முழிச்சிடுவாங்க, நீங்கள் வாங்க சார்னு கூப்பிடுறாங்க மனோ.
கரெக்ட் இன்னும்
பாண்டியன் வந்ததும் எங்கள் பாரதியும் மனோவையும் பார்த்துட்டு நீங்கள் தான் என்னோட ஒய்ஃபையும் குழந்தையும் காப்பாத்துனீங்களாங்கிறாங்க. ஆமாம் சார், ரோட்டில் சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஃபேமிலி தானே எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க பாரதி.
உங்கள்
ஃபைனான்சியர் அவங்க ஒய்ஃபையும் பொண்ணையும் பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. நல்ல நேரத்தில் கரெக்டான நேரத்தில் என் பொண்டாட்டியும் பிள்ளையும் என் குடும்பத்தையே காப்பாத்தினிமா, உனக்கு நன்றிங்கிறாங்க. அம்மா பாரதி, நீ தான் எனக்கு ஃபோன் பண்ணியா? ஆனால் உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேன், அதுக்கு தான் கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துட்டார் போல இருக்கு. உன்னை புரிஞ்சுக்காம உன் பேரில் ஒரு பழிய சொல்லிட்டேனே, அதை என் மனசு உறுத்துதுங்கிறாங்க. ஆமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல. நான் உங்ககிட்ட பணத்தை வாங்கினேன், அந்த பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி எப்படியாவது கொடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் சுதாகர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு தான் சொல்லியிருக்கீங்களே, அந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்தது, யார் கொடுத்தா? மனோ கொடுத்ததா சொன்னீங்க, மனோ நான் கொடுக்கவே இல்லைன்னு சொல்கிறானே, அப்போ அந்த பணத்தை யார் தான் உங்களுக்கு கொடுத்தான்னு கேட்குறாங்க பாரதி. சார் உண்மையை சொல்லுங்க, எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு தெரியுமா? எங்கள் மாமா எங்களை இது வரைக்கும் சந்தேகப்பட்டதில்லை, ஆனால் இன்னைக்கு எவ்வளோ தூரம் எங்களை சந்தேகப்பட்டு எங்கள் பேரில் பழி சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரத்துக்குள்ளேயே அவங்க அம்மாவோட தாலியை நான் அவங்க கிட்ட கொண்டு கொடுக்கணுங்கிறாங்க. அந்த தாலியை நாங்கள் பார்த்ததும் இல்லை, அந்த தாலியை வச்சு தான் பணத்தை வாங்கி உங்ககிட்ட கொடுத்ததா வீட்டில் ஒரு கட்டுக்கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நான் காரணமாக இல்லை, நடந்தது என்னங்கிற உண்மையை நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் எங்களால் போய் மாமா கிட்ட பேச முடியும்னு மனோ கெஞ்சுறாரு. திருட்டு பழியை சுமந்துக்கிட்டு எங்கள் அக்கா அந்த இடத்துல கூனி குறுகி நிற்கிறாங்க. தயவு செய்து மனசு வச்சு உண்மையை சொல்லுங்கன்னு பாரதியும் கெஞ்சி கேட்குறாங்க. பாருமா, நான் ஒன்றும் உன் பேரில் பழி சொல்லணும்னு சொல்லலை, உன்னை நம்பித்தான் நானும் பணத்தை கொடுத்தேன். ஆனால் அதுக்கு பின்னாடியே பெரிய நெருக்கடி எனக்கு கொடுத்துட்டாங்க. உண்மையை மறைச்சு வச்சு இன்னும் பிரயோஜனம் இல்லை. மித்ராவோட அண்ணன் சுதாகர் தாமா இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட சொல்ல சொன்னாங்க.
அப்படி
அப்படி சொல்லலைன்னா என் குழந்தைய கொண்டுடுவேன்னு அவர் மிரட்டினாரு. ஆனால் ஆண்டவனா எப்படி பார்த்து எனக்கு பழி வாங்கிட்டாரு பாருங்கிறாங்க. அவர் கேட்டதால தான் நான் உன் பேர்ல ஒரு பழியை சொல்லிட்டேன்.
அவர்
ஆனால் பொய் சொன்னதுனால எனக்கு கடவுள் கொடுத்த தண்டனையை பார்த்தியா? உன்கிட்ட வந்து பணத்தை கேட்க சொன்னதும் அவர் தான். நான் வந்து கேட்கும்போது மனோ கிட்ட கொடுத்து விட்டதுன்னு நீ சொன்னியா? அந்த பணம் என்கிட்ட அது வரைக்கும் வந்து சேராதனால இதை சுதாகர் பயன்படுத்திக்கிட்டார். அவராக ஒரு டிராமா பண்ணி உன் பேர்ல பழியை சுமத்த சொல்லித்தான் என்கிட்டயும் சொன்னார். அவர் சொல்லுக்கு பயந்து தான் நான் இப்படி ஒரு பழியை சொல்லிட்டேன். அந்த பணத்தை சுதாகர் என்கிட்ட கொடுத்துட்டாருங்கிறாங்க. சார் அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இப்போ நடந்த விஷயங்கள் அத்தனைக்கும் நீங்கள் ஆதி சார்கிட்ட வந்து சொல்றீங்களான்னு கேட்குறாங்க மனோ. தாராளமாக சொல்கிறேனே, எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் வந்து சொல்ல நான் தயாராக இருக்கேன். என் குழந்தை என் குடும்பத்தையே காப்பாற்றிருக்கீங்க. நானும் கொஞ்சம் நன்றி விசுவாசி தான். இந்த நன்றியை நான் மறப்பேனா? நான் மறக்க மாட்டேன்.
உங்க
என்னமோ நான் அவசரமாக பணம் கேட்டது தப்பு தாமா, ஆனால் அதை பயன்படுத்திக்கிட்டு தான் சுதாகர் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாரு. சுதாகரை பற்றின உண்மைகளெல்லாம் நான் ஆதிக்கிட்ட சொல்ல இப்போவே வரேங்கிறாங்க. மனோவும் பாரதியும் ஃபைனான்சியரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அங்கே ஆதி பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பாரதி போய், ஆதி ஃபைனான்சியர் வந்திருக்காங்க, நான் பணம் கொடுத்ததா சொன்னார்ல, அந்த பணம் எப்படி அவங்க கைக்கு வந்து சேர்ந்ததுன்னு அவரே உண்மையை சொல்வார், நீங்களே கேளுங்கிறாங்க பாரதி. இவர்கிட்ட தான் நீங்கள் பணம் வாங்கினீங்களா பாரதிங்கிறாங்க. ஆமாம், நான் இவர்கிட்ட தான் பணம் வாங்கினேன், நான் இன்னும் இவருக்கு பணம் கொடுக்கலைங்கிறாங்க பாரதி.
ஆனால்
ஆனால் இவர் தான் சுதாகர்கிட்ட பணம் கொடுத்துட்டு தான் சொன்னாரே அப்படின்னு ஆதி சொல்லவும் அதை எல்லாமே சுதாகரோட கட்டுக்கதை. சுதாகரும் மித்ராவும் ஏற்பாடு பண்ணின ட்ராமான்னு சொல்கிறாங்க மனோ. இதை கேட்டதும் ஆதிக்கு கோவம் வருது. என்ன சொல்கிறீங்க, எங்கள் பாரதி உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களான்னு கேட்கும்போது ஆமாங்கிறாரு பைனான்சியர். அப்போ அவங்க திருப்பி கொடுத்தாங்களா இல்லையான்னு கேட்கும்போது பாரதி கையில் நான் வாங்கலை, சுதாகர் கையில் தான் நான் வாங்கினேன், சுதாகர் தான் இப்படியெல்லாம் வந்து பேச சொன்னார், பாரதி என்கிட்ட கடன் வாங்கினதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கடனை வந்து கேளுங்கன்னு சொன்னாரு. நானும் அதே மாதிரி காலையிலேயே வந்து சத்தம் போட்டு போனேன்.
நான்
சொன்ன நேரத்துக்குள்ள சுதாகரே பணத்தை எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு.
ஃபோன்
பண்ணி கேட்டா பாரதி பணத்தை கொடுத்ததா சொல்ல சொன்னாங்க. அது ஏன் எதுக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அவர் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன். எனக்கு பணம் வந்தா போதும்னு நான் நினைச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு நான் பொய்ய சொல்லிட்டேங்கிறாங்க பாண்டியன். சுதாகரும் மித்ராவும் மாடியில அப்படியே கொண்டாட்டத்தோட இருக்காங்க. ஆஹா, இன்னைக்கு பாரதி வசமா சிக்கனம். ஆதியே பாரதி மேல சந்தேகப்படுற அளவுக்கு அவ பேர்ல திருட்டு பழியை சுமத்தியாச்சு. இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள மனோ தாலியை கொண்டு வந்து கொடுக்க சொல்லி ஆதி சொல்லியிருக்காரு. இல்லாத தாலியை மனோ எங்க கொண்டு வந்து கொடுப்பான்? காத்து நம்ம பக்கம்தான் வீசுது. இந்த சான்ஸை நல்லா பயன்படுத்திக்கிட்டு மனோவையும் பாரதியும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம். குடும்பத்தோட தொலைஞ்சது சனியன்னு நம்ம நிம்மதியா இருக்கலாங்கிறாங்க மித்ரா. அப்போ ஆதியோட குரல் கேக்குது. மித்ரா, சுதாகர் ரெண்டு பேரும் இங்க வாங்க இங்கன்னு அதிகாரமா கூப்பிடுறாங்க ஆதி. ஆதி எதுக்கு இப்படி சத்தம் போடுறாரு, ஒரு நாள் இப்படி எல்லாம் பேச மாட்டாரேன்னு சொல்லிட்டு சுதாகரும் மித்ராவும் மாடியிலேருந்து கீழே வர்றாங்க. இங்க பாண்டியன் பைனான்சியரை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கைகளெல்லாம் வள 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 நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, இந்த ஆள் மனுஷன் எதுக்கு இப்போ மறுபடியும் இங்க வந்து நிற்கிறாரு, அது உண்மையை உளறி கொட்டிட்டானா அப்படின்னு சுதாகர் பாண்டியனையே பார்க்குறாங்க.
ஏதாவது
பாண்டியன் அவர் முகத்தை பார்க்க பிடிக்காம திரும்பிக்கிறாரு.
ஆதி
சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, உங்க போன்ல இருந்து தானே பாண்டியன் பாரதி பணத்தை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப நேர்ல வந்து நீங்க தான் அந்த பணத்தை பைனான்சியருக்கு கொடுத்ததா பைனான்சியர் சொல்றாருன்னு ஆதி கேட்கும்போது சுதாகர் பாண்டியனையே பார்த்துட்டு முறைக்கிறாரு.
யோ
என்னையா, நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல, நீ நேற்று காலையில வந்து சத்தம் போட்டு போன போது பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் பணம் கொடுத்ததா நீ எதுக்கு ஆதிக்கிட்ட சொல்லிட்டு இருக்க, என்னையா நடக்குதுங்க அப்படின்னு சுதாகர் மிரட்டுறாங்க. நடந்ததெல்லாம் போதும், நீங்க நடிச்சதும் சுதாகர் சும்மா பாண்டியனை மிரட்டாதீங்க, அவர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு.
போதும்.
பணத்துக்கு ஆசைப்பட்டு மேல அவர் பழியை சுமத்திருக்காரு, நீங்க கேட்டதுனாலதான் பழி சுமத்தினேன்னு சொல்றாரு.
பாரதி
உண்மையா பொய்யான்னு ஆதி கேட்கும்போது சுதாகர் மித்ராவும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.